Hi friends, M cars Madurai. M cars எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல அமைஞ்சிருக்கு. நம்ம எம்காஸ்க்கு வர வழின்னு உங்களுக்கு சொல்கிறேன், முழுமையாக சொல்கிறேன். Madurai பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Alagarkovil போய் ரூட்டில் Maththur இடத்துல நம்ம m cars அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட இனோவாவில் எல்லா வேரியன்ட் நம்மகிட்ட வண்டி இருக்கு. ஓன் போர்டு, டி போர்டு, இனோவாவில் Crysta, own board, T board எல்லாமே நம்ம அவைலபிள் இருக்கு. நம்மகிட்ட ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை, மினிமம் பார்த்தீங்கன்னா 50-60 வண்டி கிட்ட நிற்கிது. போகிறோம் வாங்க, தெல்ல தெளிவாக நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். தெல்ல தெளிவாக அந்த வீடியோவில் பேச போகிறோம், வாங்க பார்ப்போம்.
லோ பட்ஜெட்ல வண்டி பாக்குறீங்களா? இந்த வண்டியை பாருங்க. எம்காஸ்ல பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல ஒரு இனோவா பாக்குறீங்களா? இந்த வண்டியை பாருங்க. பாத்தீங்கன்னா போனா இது பாத்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா 2008 வண்டி பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் அவ்வளோ அருமையா ஜம்முன்னு இருக்கு. சுத்தி பாருங்களேன், சின்ன குறை கூட கொண்டாருங்க. ஆல்ட்ரேஷனே வந்து பாத்தீங்கன்னா டைப் 4 ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. அது 2008ன்னு சொல்ல மாட்டீங்க, 2016 சொல்லுவீங்க. அந்த வண்டி அவ்வளோ அருமையா இருக்கு. வண்டி பாத்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ நீட்னஸா இருக்கு. நம்மகிட்ட ஒரு இனோவா இல்ல, எக்கச்சக்கமான இனோவா பார்க்கலாம். பாத்தீங்கன்னா own board, T board, Crysta, own board, T board எல்லாமே அவைலபிளா இருக்கு. லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் எல்லா வண்டியும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. அவுட்லுக் இன்டீரியர் பாருங்களேன். ஆடி சிஸ்டம், ஏர் பேக், பவர் சரிங்க, ஏசி விண்டோ, சரி அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு ஆல்டோ, ஒரு ஸ்விஃப்ட், ஒரு ரேட்டுக்கு வந்து நம்ம இனோவா தராங்க. வண்டி யாருமே இந்த அளவுக்கு தர மாட்டாங்க. நம்மகிட்ட இருக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு சொல்றீங்க. நீங்க எந்த வண்டி எடுத்தாலும் சரியா, நீங்க வந்து கிறிஸ்டா சரி, இனோவா சரி, எந்த வண்டி எடுத்தாலும் நம்ம ஆஃபர் கொடுப்பாங்க. சுத்தி பாருங்களேன், சுத்தி பாருங்க. வெறும் இனோவா தவிர்த்து வேறு ஒரு பிராண்ட், இனோவா பிராண்ட் தவிர்த்து வேற நம்ம எந்த இது வந்து இந்த சேல்ஸ் பண்ண போறது கிடையாது. வெறும் இனோவா மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா 4.75ங்க. ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 2 to 3 வாங்கிக்கலாங்க. வெறும் 1,75,000 போதும். இந்த வண்டி தாராளம் நீங்கள் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த இடம் எங்க பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil Maththur இடத்துல நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க. இது வாங்க பிக்சர் ரேட்டு கிடையாங்க, வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஹாய் மக்களே, m cars புதிய ஒரு டொயோட்டா இனோவா மாடல் பார்த்தீங்கன்னா 2011, ஓனர் ஆஃப் 3 ரூபா கண்டிஷன் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா டைப் 2 வண்டி பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் அவ்வளோ அருமையா ஜம்முன்னு இருக்கு. அது லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. அது low budget life tax கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. நம்மகிட்ட இருக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் கொடுக்கும் சொல்றீங்க. எந்த ஷாப்லையும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. நம்ம m cars தராங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. நம்மகிட்ட Innova, own board, T board, Crysta எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஒன்று ரெண்டு வண்டி நம்ம மட்டும் பார்க்க மாட்டீங்கன்னா ஒரு 60-70 இனோவா வந்து நம்ம அவைலபிளா வச்சிருக்கோம். வேற எந்த பிராண்டு நம்ம பார்க்க முடியும், ஒரே பிராண்டு டொயோட்டா இனோவா மட்டும் தான் நம்ம செல் பண்ணிட்டு இருக்கோங்க. அவுட்லுக் இன்டீரியர் பாருங்களேன். ஆடி சிஸ்டம், பவர் விண்டோ சரிங்க, ஏசி விண்டோ சரி, அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்கு கண்டிஷன் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா ஜம்முன்னு இருக்கு. ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா 6.70. ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 6 to 5 வாங்கிக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்குங்க. அது லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. இந்த இடம் எங்க பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil Maththur இடத்துல நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாம கால் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.